பாரிஸிலிருந்து சென்ற எயார் பிரான்ஸ் விமானம் நீஸ் விமான நிலையத்தில் தரையிறங்க 4 முறை முயற்சித்த போதிலும் முடியாமல் போனதால் பயணிகள் அச்சமடைந்துள்ளனர். நேற்று முன்தினம் பாரிஸிலிருந்து நீஸ் நகரம் நோக்கி புறப்பட்டுச் சென்ற விமானம் ஒன்று அங்கு தரையிறங்க 4 தடவைகள் முயற்சித்து அது முடியாமல் போயுள்ளது. ஆனால் சீரற்ற காலநிலை காரணமாக விமானம் ஓடுதளம் தெளிவாக தெரியாமையினால் விமானம் வழிமாற்றப்பட்டது. தென்கிழக்கு திசையிலிருந்து வீசிய கடும் காற்று காரணமாக விமானம் நீஸில் தரையிறங்கும் முயற்சி தோல்வியடைந்தன. நிலைமைகள் மிகவும் ஆபத்தானதாக இருந்ததால் விமானத்தை தரையிறங்க முடியாத நிலை ஏற்பட்டது. இதையடுத்து விமானி சுமார் 200 கிலோமீட்டர் தொலைவில் மேற்கே உள்ள மார்சேக்கு விமானத்தை திருப்பினார். நீஸ் விமான நிலையம் பெரும்பாலும் விமானிகளுக்கு சவாலான இடமாக கருதப்படுகிறது. கடல், மலைகள் மற்றும் சமவெளி ஆகியவற்றுக்கு இடையே அமைந்துள்ளதால் இங்கு காற்று திசையில் திடீர் மாறுதல்கள் ஏற்படுகின்றன. குறிப்பாக தரையிறங்கும் கட்டத்தில் அதிக சிரமங்கள் ஏற்படக்கூடும். நீஸ் விமான நிலையத்தில் வானிலை சீரடைந்ததன் பின்னர் மீண்டும் குறித்த விமானம் மார்சேயிலிருந்து புறப்படும் என தெரிவிக்கப்படுகிறது.